அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாளெல்லாம் உங்களுடைய சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக காஞ்சி மகான் என்கின்ற தொடரில் நிறைய செய்திகளை பார்த்து வருகின்றோம். எத்தனை பேர் தொலைபேசியில், இணையத்தில், கடிதத்தில், எங்களுக்கு குறுஞ்செய்தியில் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றீர்கள். அதுவும் அன்றன்றைக்கு மாலை ஸ்ரீ சங்கரா அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் இந்த நிகழ்வை நாங்கள் ஒளிபரப்புகிறோம். அதை பார்த்துட்டு அதுக்குள்ளே நிறைய பேர் கமெண்ட்ஸு, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, புதுசு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய பங்களிப்பு, நீங்கள் இந்த நிகழ்வில் காட்டக்கூடிய ஆர்வமும் ஈடுபாடும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் மங்களம் பொங்கி மனையறம் சிறக்க பெரியவாளை சேவித்து இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்னைக்கு உள்ள எபிசோடு கொஞ்சம் எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும், குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும். அர்த்தமுள்ள திருமணம். அது என்ன அர்த்தமுள்ள திருமணம்? ஒருத்தர் கேட்டாராம், எப்போ பார்த்தாலும் ரங்கனுக்கு இல்லை மீனாட்சிக்கெல்லாம் வருஷத்துக்கு வருஷம் ஒரே கல்யாணம் தானேன்னு. அப்போ ஒரு சிவாச்சாரியார் சொன்னாராம், அது பொம்மைக்கும் பொம்மைக்குமான கல்யாணம்னு நினைக்கக்கூடாது, உண்மைக்கும் உண்மைக்குமான கல்யாணம். இது ஒரு செய்தி, இதை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் பெரியவாளுக்கு பார்க்க போகும்போது நம்மாத்து பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம்னா பத்திரிகை அடிப்போம். காஞ்சி காமகோடி ஜெகத்குருவினுடைய ஆசிர்வாதத்தோடு, பீடாதிபதியினுடைய அந்த ஆசிர்வாதத்தோடு நடைபெறுகின்ற இந்த திருமணம், ஸ்ரீமான் அந்த பேர், ஸ்ரீமதி இவர் பேர், அப்புறம் தாய் தகப்பன் பேர், இதெல்லாம் போட்டு பெரியவாள்கிட்ட கொண்டு போய் வைப்போம். பெரியவா அப்படி பார்ப்பார், படிப்பார், அட்சதை கொடுப்பார், பிரசாதம் கொடுப்பார், சில பேருக்கு புடவை கொடுப்பார், திருமங்கல்யம் கொடுப்பார், சேமமாக நடக்கட்டும்பார். ஆனால் இப்போ தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு பிருந்தாவனத்தில் யார் பத்திரிகை கொண்டு போய் அந்த உரிய நேரத்தில் வச்சாலும் அங்கே இருக்கு பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவா இப்போ பெரியவாளுடைய ஸ்டாச்சுக்கு பண்ணின்னு இருக்கா. அவள் பக்கத்தில் நின்று பெரியவாளை மனசார நினச்சி இந்த குடும்பத்தை சேர்ந்த, இப்போ தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் ஜில்லா, இந்த வட்டம், இந்த பகுதியை சேர்ந்தவருடைய இன்னாருடைய மகனுக்கும் இன்னாருடைய மகளுக்கும் பெரியவா அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியினுடைய ஆசிர்வாதத்தோடு திருமணம் நடைபெறுகிறது, பெரியவா ஆசிர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையை வச்சு அட்சதையை போட்டு கொடுப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்?
பரிபூர்ணமா பெரியவாளுடைய ஆசிர்வாதம் இருக்கணும்னு அர்த்தம். ஆனா பெரியவா ஆசிர்வாதம் இருக்கணும்னு நினைக்கிற நம்ம யாராவது இன்னைக்கு மஞ்சள் பத்திரிக்கை அடிக்கிறோமா? இல்லை மஞ்சள் குங்குமம் தடவி பத்திரிக்கை கொடுக்குறோமா? அப்பயே சொன்னாராம் பெரியவா, பிற்காலத்துல திருமண வீடு திருமண வீடு ஹோட்டல்ல கொடுக்குற விருந்து மாதிரி மாறப்போகுதுன்னாராம். ஒத்த வார்த்தை. இப்போ கல்யாண மண்டபத்திலே டிஜே போட ஆரம்பிச்சுட்டா. அவா வா பாட்டு டான்ஸு. நான் தப்புன்னு சொல்லலை. அன்னைக்கு ஒரு கல்யாணத்துல இந்த செண்டை மேலே வச்சு எங்கடா நாதஸ்வரம்னா நாதஸ்வரமே காணும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தீர்க்கமாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்கு. ஏன் சார் கல்யாணத்துல நம்ம மேளம் கொட்டுறோம், டும் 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 டும்னு அடிக்கும்போது துன்பம் தீர்ந்தோம் துன்பம் தீர்ந்தோம், அபசமான சொற்கள், ஆபாசமான பேச்சு யார் காதுலையும் இருக்கக்கூடாது. துர்தேவதைகள் போய் மனசுல மகிழ்ச்சி வரணுங்கிறதுக்கு தான் மேலதாளம். இன்னைக்கு அது காணாமல் போயிடுத்தே. பெரியவா சொன்னாலா, வாழை மரம் கட்டுறது ஏன், கட்டாட்டி கீழே விழுந்துரும்னு குழந்தைகள் ஜோக்கா சொல்லுவா. வாழை தார் இருக்கு பாருங்கோ, அது பயன்படும். காய் இருக்கு பாருங்கோ, சமையலுக்கு பயன்படும். உள்ள பிரிச்சா தண்டு இருக்கு பாருங்கோ, அது பயன்படும். பூ இருக்கு பாருங்கோ, அது பயன்படும். எதுவுமே இல்லையா, கிழிஞ்ச நாரா இருந்தா கூட கட்டுறதுக்கு பயன்படும். இல்லையா தீக்காயம்னா வாழை சாறை ஊற்றினா கூட காயம் ஆறும். இந்த வாழை ஏதேனும் ஒரு விதத்தில் தன்னை தந்து பிறருக்கு உதவுவதைப் போல இந்த கணவனும் மனைவியும் கைகோக்கக்கூடிய அக்னி சாட்சியாக மங்களம் பொங்க மனையறம் சிறக்க கட்டக்கூடிய மாங்கல்யத்தின் அடுத்த நிகழ்வாக அவர்களுடைய இல்லத்திற்கு வருகின்ற போது ஏதேனும் ஒரு விதத்தில் பயன் தரத்தக்க வாழ்க்கை வாழணும். என்ன பெரிய அந்த காலத்துல பந்தல் போட்டு தான் கல்யாணம், சாமியானாலாம் கிடையாது. இப்போ ஒரு பக்கம் டிஜே, ஒரு பக்கம் டான்ஸு, ஒரு பக்கம் பந்தல், ஒரு பக்கம் ஆட்டம் பாட்டம், பொண்ணு மாப்பிள்ளையே குத்தாட்டம் போடுறா. kanchi mahaan தொடர கேட்கறது முக்கியம் இல்லை, நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் பின்பற்றணும்ல. நாகதஸ்வரம் ஏன்னு பார்த்தோம், வாழை மரம் ஏன்னு பார்த்தோம், ஏன் பந்தக்கால்? ஒரு கோடை காலத்துல திருமணம் வைக்கிறா, நேரா பந்தலுக்குள்ள வந்தானே மனசு அப்பாடா அப்படிங்குமா. அந்த மாதிரி இந்த கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையின் வீட்டுக்குள்ள உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்தோர் வரும்போது மனசு நிம்மதியா இருக்கு. வெயில்லேந்து பந்தலுக்குள் வந்திருக்கின்றவனுடைய மனம் எவ்வளவு குளிர்விக்குமோ அதுபோல இந்த திருமண வீடுகளில் பந்தல் இடுவதனுடைய நோக்கம் அவர்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பது, அம்மி மிதிப்பது, அருந்ததி பார்ப்பது எல்லாம் அந்த உறுதித்தன்மைக்கு அக்னி சாட்சி.
அழுக்கை போக்கக்கூடிய அக்னியை மையப்படுத்துவது ஏன்? நம்ம மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் சிவாச்சாரியாரும் பட்டாச்சாரியாரும் கோவில்ல விபூதி குங்குமம் கொடுக்கும்போது வாங்கிட்டு அங்கேயே போட்டுருவோம். அதே மாதிரி தான் சாஸ்திரிகள் அட்சதை கொடுப்பார், இருந்த இடத்துலேருந்தே தூக்கி போடுவோம், முன்னாடி இருக்கவன் தலையில விழும். அத்தனை பேர் கால்லையும் பார்த்தா அட்சதை ஒட்டின்னு இருக்கும். காலை அப்படி தொடச்சிட்டு செருப்பை போட்டுக்கிறோம். இன்னும் சில பேர் சொல்கிறோம், தலையை காட்டிட்டு கல்யாணத்தில் வந்துடுறேன். சில பேர் உடம்ப காட்டிட்டு வரேன், சில பேர் கவரை கொடுத்துட்டு வரேன், சில பேர் கிஃப்டை கையில் கொடுத்துட்டு வரேன். அதுவும் கியூவில் நின்னா திட்டின்டே கொடுக்குறான். பெரியவர் எழுதுறார், அட்சதை மகாலட்சுமியின் சொரூபம். முனைமுறியாத அட்சதையை உங்கள் கைகளில் வைத்து உங்களுக்கு உரிய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மனதில் நிறைத்து காலணியை கலட்டி வைத்து கனிவோடு அவர்கள் நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று போடக்கூடிய அச்சதையில்தான் பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்கிறார்கள். என்ன சிந்தனை இல்லை! அடுத்து சொல்றார், திருமணத்தில் பட்டாடை உடுத்துவதை நிறுத்துங்கள், வரதட்சணையை ஒதுக்கி தள்ளுங்கள், எளிய முறையில் நடத்தி இனிய முறையில் உண்ணுங்கள். இன்னைக்கு என்ன பண்றோம்? எல்லாருக்கும் புஃபேன்னு சொல்லி ஐம்பது ஐட்டம் நாற்பத்தெட்டு ஐட்டம் நம்மளுடைய ஜவுடால காமிக்கிறதுக்கு, நான் திருப்பி இந்த வார்த்தை ஜவுடால காமிக்கிறதுக்குன்னு அதை பார்க்காத மனிதர்கள் பல பேர் வாடுகின்ற போது நம்முடைய பணம் விரயமாகிறது. திருமணங்கள் எளிமையாக நடப்பதுதான் இந்து சம்பிரதாயத்தினுடைய பாரம்பரியம் என்பதை இந்த மண்ணுக்கும் மனித மனத்துக்கும் சொன்ன பெரியவாவின் கோட்பாட்டை கடைபிடித்தால் காஞ்சி மகான் உள்ளத்தில் இல்லை, உங்கள் இல்லத்தில். நாளை சந்திப்போம். வணக்கம்.